அனைவருக்கும் வணக்கம். தெய்வீக பலன்கள் சேனல் சார்பாக தங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்று நம் காணொளியில் காண விரும்புவது பச்சை வண்ண மேனி கொண்ட பேரழகன் பாரம்பொருள் பெருமாள் சிறப்புகளை பற்றி இந்த காணொளியில் பார்க்கலாம். வாருங்கள், காணொளிக்கு செல்லலாம். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் செய்யவும். அருள்மிகு பச்சை வண்ண மேனி கொண்ட பெருமாள் கோவிலில் பவள வண்ண பெருமாளை தரிசிக்கும் பக்தர்கள் இந்த பச்சை வண்ண மேனி கொண்ட பெருமாளையும் ஒரு சேர சேவித்தால் புண்ணியம் என பெரியோர்கள் கூறுவது உண்டு. முக்கியமாக பச்சை வண்ணர் மரகதவள்ளி தாயார் இந்த காலத்தில் அமைந்திருக்கிறார்கள். இங்கே திருப்பதியின் நுழைவாயில் கிழக்கு நோக்கி மூலவர் பச்சை வண்ணர் என்கின்ற மரகத வண்ணர் அமைந்துள்ள மண்டபாயில் தெற்கு நோக்கியும் மூலவர் பச்சை வண்ணர் பெருமாள் கிழக்கு நோக்கியும் சேவர்த்திகளுக்கு தரிசனம் வழங்கி மாபெரும் சிறப்பம்சத்தை கொடுத்து வருகிறார்கள். தாயார் சன்னதி தனிச்சன்னதியாக இருக்கிறது. தாயார் சன்னதிக்கு முன்பு பீடத்தில் யந்திர பிரவர்ஷனி ஸ்ரீ சுந்தர மந்திரம் சில ரூபத்தில் பிரதிஷ்டை செய்து வைக்கப்பட்டுள்ளது. ஸ்ரீனிவாச பெருமாள் நின்ற திருக்கோலத்தில் உள்ளார். இங்கு மகாலட்சுமி தாயார் உற்சவ ரூபத்தில் கஜலட்சுமியாக காட்சி தருகிறார். ஆதிசேஷன் காவலராக இருக்கிறார்கள். முக்கியமாக தொன்மை காலத்தில் திருவட்டாறு என்கின்ற பகுதியில் யாதவ குப்பம் என்று ஆகி பிறர் அப்பெயர் மருவி தற்போது கோனேரி குப்பம் என்று ஆகியிருக்கிறது. இந்த பகுதியில் பசுக்கள் நிறைந்த யாதவர்கள் நிறைந்த பகுதியாக விளங்கி பூத்து குலுங்கி இருந்தது. அந்த சமயத்தில் மரீச்சி என்னும் மகரிஷி இப்பகுதியில் வாழ்ந்து வந்ததாகவும் அவர் பரமுல் மகாவிஷ்ணுவின் பரம பக்தர் என்றும் அதனால் ஜதா மகாவிஷ்ணுவை நினைத்து கையண்டும் அவரின் புகழை பாடிக்கொண்டு வாழ்ந்து கொண்டிருந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. இதனால் இவரின் பக்திக்கு மகிழ்ந்து பரம்பொருள் மகாவிஷ்ணு ராம அவதாரத்தில் விஷ்ணு ரூபத்தில் பச்சை நிற மேனி கொண்டு இந்த மரீச்சி மகரிஷிக்கு காட்சி தந்த இடம்தான் இந்த திருத்தலம் என கூறப்படுகிறது. முக்கியமாக இந்த கோவில் திவ்ய தேசங்கள் ஒன்றாக கருதப்படவில்லை. ஆனால் பவள வண்ண பெருமாளை தரிசிக்கும் பக்தர்கள் இந்த பச்சை வண்ண பெருமாளையும் ஒரு சேர மனமுருகி கும்பிட்டால் புண்ணியம் என சான்றோர்களுடைய எண்ணமாகும். திவ்ய தேசங்கள் இரண்டு பெருமாள் உருவங்களில் இவர் ஒருவராகவே காட்சி தருகிறார். அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவிலுக்கு ஒரு முறை வந்து முக்கியமாக வழிபட்டு வந்தால் மாபெரும் சிறப்பம்சத்தை தொட வல்லது. சேவாரத்தின் பச்சை வண்ணர் சேவிக்க வேண்டும் என்கின்ற கருத்தை வலியுறுத்துகின்றன. இந்த கோவிலானது காலை ஏழு மணி முதல் மதியம் பத் காலை ஏழு மணி முதல் பத்து முப்பது மணி வரை நடை திறந்திருக்கும். மாலை ஐந்து மணி முதல் இரவு ஏழு முப்பது மணி வரை இந்த கோயில் நடை திறந்திருக்கிறது. அவ்வளவு சிறப்பு மிக்க இந்த கோவிலில் அருள்மிகு பச்சை வண்ண பெருமாளை தரிசித்து அனைத்து மக்களும் மகிழ்ச்சியுடன் திரும்புகிறார்கள். பச்சை வண்ணர் அவ்வளவு சிறப்பு மிக்க தலம்தான். இந்த கோவிலில் இந்த பச்சை வண்ண ரூபத்தில் இருக்கும் பெருமாளை பார்த்தால் கண்டிப்பாக மாபெரும் புண்ணியம் கிட்டும் என்கிறது தல புராணம். முக்கியமாக இந்த மகாவிஷ்ணு மரகத மேனியாக பச்சை நிறத்தில் இருக்கிறார். எனவே இவரை பச்சை வண்ண பெருமாள் என்கிறார். மாரீஸ்வரருக்காக தனது காட்சி தந்தவர் என்பதால் கருவறையில் ராமராக காட்சி தந்தவர் என்பதால் இவரை ராமராகவும் சீதையாகவும் எண்ணி வழிபடுகின்றனர். புதகரங்கள் அபிமன்யு குருய அதிதேவதையான மகாவிஷ்ணு. எனவே பச்சை நிறத்தில் இருக்கின்றவருக்கு பச்சை நிற வஸ்திரம் சாத்தி துளசி அர்ச்சனை செய்து வழிபட்டால் கண்டிப்பாக தோஷங்கள் தீரும் என்பது ஐதீகமாகும். முக்கியமாக மகாலட்சுமி பிரகாரத்தில் தனி தன்னதியில் இருக்கிறார்கள். பெரும்பாலும் தாயார் சன்னதிக்கு முன்புறம் அல்லது அருகில் ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை அமைக்கப்படும். ஆனால் இங்கு தாயாரின் அரிஸ் பீடத்திலே ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை செய்யப்பட்டுள்ளது. மகாவிஷ்ணு அதாவது மகாவிஷ்ணு ராமர் அவதாரத்தில் காட்சி தருகிறார். இவள் சீதா தேவியாகவும் கருதப்படுகிறார். இதனால் தாயார் எந்திர ரூபிணி, மகாலட்சுமி, சீதை ஆகிய மூன்று தாயார்கள் அம்சமாக அருள் புரிகிறார்கள். முக்கியமாக பாற்கடலில் பள்ளி கொண்டிருக்கும் பரம்பொருள் மகாவிஷ்ணு தாங்கும் ஆதிசேஷன் ராம அவதாரத்தில் லட்சுமணராக பிறந்தார். தன் மீது அன்பு கொண்டிருந்த ஆதிசேஷனை தன் தம்பியாக பிறக்க வைத்து மரியாதை செய்தார் ராமர். இந்த கோவில் மகாவிஷ்ணுவுக்கு ராமராக மகரிஷிக்கு காட்சி அளித்த போது ஆதிசேஷனால் லட்சுமணனாக மாற முடியவில்லை. எனவே தன் சுய வடிவத்திலேயே நாக வடிவம் இங்கு இருக்கிறது. மகாவிஷ்ணுவிடம் அவரை தாங்க தனக்கு வாய்ப்பு தரும்படி உரிமையுடன் கேட்டார். எனவே நாகத்தின் தலை மீது பெருமாள் ஜோதியாக காட்சி தந்தார். இதன் அடிப்படையில் தாயார் சன்னதியில் நாக தீபம் வைக்கப்படுகிறது. ஆதிசேஷன் நாகமாக இருக்க அதன் தலைக்கு மேல் ஒரு விளக்கு இருக்கின்றது. இந்த விளக்கு தீபமானது ஏற்றி வழிபட்டால் நாக புத்திர தோஷங்கள் விலகும் என்பது நம்பிக்கையாகும். முக்கியமாக பிரகாரத்தில் நாகச்சன்னதியும் இருக்கின்றன. பிரம்மா சரஸ்வதி யாகம் செய்தபோது அவள் அசுரர்களை அனுப்பி யாகத்தை தடை செய்த விஷ்ணு ஜோதியாக நின்று பிரம்மாவின் யாகம் பூர்த்தியடைய உதவினார் போல இருக்கிறது. ஜோதி வடிவில் காட்சி, அதாவது ஜோதி காட்சி தந்த மகாவிஷ்ணு இந்த தலத்தில் தான் ஜோதியாக காட்சி தந்த அவ்வளவு சிறப்பு மிக்க ஆலயமாகும்.
சப்தரிஷிகளில் ஒருவரான மகரிஷி யானது மகாவிஷ்ணுவின் மீது அதீத பக்தி கொண்டவராக இருந்தார். ஒரு சமயம் அவருக்கு மகாவிஷ்ணுவின் அவதாரத்தின் மீது சந்தேகம் வந்தது. அனைத்திலும் உயர்ந்தவராக இருக்கும் விஷ்ணு எதற்காக மனிதனாக ராம அவதாரம் எடுக்க வேண்டும்? அப்படியே எடுத்திருந்தாலும் தன் மனைவியை ராவணன் கவர்ந்து செல்ல விட்டிருப்பாரா என பல வகையில் தனக்கு சந்தேகம் கேள்விகள் கேட்டு கொண்டிருந்தார். பதில் தெரியாத நிலையில் மகாவிஷ்ணுவிடமே கேட்க எண்ணி அவரை வணங்க இந்த தலத்தில் தவம் செய்தார். மகாவிஷ்ணு காட்சி தந்து அவரிடம், நீங்கள் உண்மையில் ராம அவதாரம் எடுத்தீர்களா? எல்லாம் தெரிந்திருக்கும் நீங்கள் எப்படி சீதையை ராவணன் கடத்தி செல்ல விட்டீர்கள்? இது உங்களுக்கு தெரியாமல் நடக்குமா? அப்படியே இருந்தாலும் இலங்கைக்கு செல்ல வேண்டுமென உங்களுக்கு தெரியாதா? அதை ஆஞ்சநேயரின் உதவியுடன் தான் கண்டுபிடிக்க வேண்டுமா என தனது சந்தேகங்களை பட்டியலிட்டு கேட்டார் மரீஷி மகரிஷி. அவரிடம், நான் தான் ராமனாக அவதாரம் எடுத்தேன். இந்த அவதாரம் என் மீது அன்பு கொண்டவர்களுக்கு அருள் புரிவதற்காக எடுக்கப்பட்டது. எனக்கு சேவை செய்ய விருப்பம் கொண்ட சிவனே ஆஞ்சநேயராக அவதரித்தார். எனது தரிசனம் பெற விரும்பிய அனைவருக்கும் இந்த அவதாரத்தில் காட்சி கொடுத்தேன். பிள்ளைகள் தங்கள் தந்தையின் சொல்லை மதித்து கேட்க வேண்டும். சகோதரர்கள் ஒற்றுமையாக இருக்க வேண்டும். மருமகள் தனது புகுந்த வீட்டில் உள்ளவர்களுக்கு மதிப்பி கொடுத்து அனுசரணை நடக்க வேண்டும். கணவனது சொல்லை எந்த சூழ்நிலையிலும் மீறக்கூடாது. மைத்துனர்கள் அன்னையிடம் எந்த முறையில் பழக வேண்டும். ஆணும் பெண்ணும் எப்படி இருக்க வேண்டும். எனக்கு சராசரி குடும்ப வாழ்க்கையில் நன்னடக்கங்களை உணர்த்துவதற்காகவும் இந்த அவதாரம் அமைந்தது என சொல்லி பச்சை நிற மேனியாக ராமரை போலவே காட்சி தந்தார் மகாவிஷ்ணு. மகிழ்ந்த மகரிஷி குழப்பம் நீங்கி தெளிவடைந்தார். தனக்கு அருள் புரிந்தது போல மக்களுக்கும் அருள் புரிய வேண்டும். மகாவிஷ்ணுவின் பச்சை நிற பெருமாளாகவே தங்கினார். இந்நிகழ்ச்சி இந்த திருத்தலத்தில் நடந்தது என வரலாறுகள் கூறுகின்றன. இங்கு மகாவிஷ்ணு மரகத மேனியனாக பச்சை நிறத்தில் நின்ற கோலத்தில் இந்த கோவிலில் அதிசயத்தின் அடிப்படையில் திகழ்கிறார். இந்த ஆன்மீக தகவல் உங்களுக்கு பிடித்து இருந்தால் தெய்வீக பலன்கள் சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். மீண்டும் ஒரு நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.